சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தையை குறித்து பார்க்கிறோம். பெற்றோருடைய சிந்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஆதியாகமம் இருபத்தொம்போது பதினேழு. லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாய் இருந்தது, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகுள்ளவளுமாய் இருந்தாள். இது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால லேயாளை என்ன செய்யறாரு? யாருக்கும் தெரியாம யாக்கோபுக்கு மனைவியாக ஆக்கிறாரு லாபான். அப்புறம் நீ தன்னுடைய தான் ஏமாற்றப்பட்டேன்னு யாக்கோபு வந்து லாபான்கிட்ட போய் கேட்கும்போது சொல்கிறாரு, என் இளைய மகளையும் நான் உனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் முப்பத்தி ஓராவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார், ராகேலோ மலடியாய் இருந்தாள். அவங்க அப்பாவாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், ஒருவேளை சகோதரியாக கூட சகோதரி கூட இருந்திருக்கலாம். இவங்க எல்லாராலும் அற்பமாக லேயாள் பார்க்கப்பட கர்த்தரோ யாரை பார்த்தார்னா லேயாளை மட்டுமே பார்த்தார். அப்போ நாம் நம்ம பிள்ளைகளை பார்க்கறது போல கர்த்தர் நம் பிள்ளைகளை பார்க்கறதே இல்லை. ஏன் அவங்க அப்பா நான் லேயாளை நீ முதல்ல திருமணம் முடிச்சுக்கோ அப்படின்னு ஏன் வாயை திறந்து வெளிப்படையாக சொல்லலை? அவர் சொல்கிறாரு, இந்த ஊர் வழக்கப்படி மூத்தவர் இருக்கும்போது ரெண்டாவது பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு யாக்கோபிட்ட சொல்கிறாரு. ஏன் இது முதல்ல ஏன் சொல்லலை? நீ லேயாளுக்கு நான் திருமணம் முடிச்சதுக்கப்புறம் ராகேலை வந்து திருமணம் முடிச்சுக்கோ அப்படின்னு ஏன் சொல்லலை? ஏன்னா அவர் நினைக்க அவர் என்ன பார்க்குறாருன்னா, என் பிள்ளைக்கு கூச்ச பார்வை, இவளை யார் கல்யாணம் பண்ணிக்குவா, இவளுக்கு நான் எங்கே போய் வாழ்க்கையை தேடுவேன்? அப்போது இப்போ ஒருத்தன் எனக்கு வந்து என் என் வீட்டில் தங்கி பார்க்கிற பார்வைக்கும் சரி செயலுக்கும் சரி ஒரு உத்தமனான ஒரு மனிதனாக, அதுவும் என் சொந்த தங்கையுடைய மகனாக இருக்கிறதுனால இவனுக்கே என்ன செஞ்சிடலாம், கல்யாணம் பண்ணி கொடுத்துர்லான்ட்டு லேயாளுடைய பெர்மிஷன்லாம் வாங்கின மாதிரியே தெரியல. ஆனால் இதே லாபான் தான் அவர் தங்கச்சி ரெபேக்கால வந்து திருமணம் முடிச்சு கொடுக்கும்போது பெண்ணின் வாய்ப்பிறப்பை கேட்போன்னு சொன்னவர். ஆனால் தன்னுடைய மகள் காரியத்தில் அதை செய்யலை. ஏன்னா இந்த கூச்ச பார்வை மிக்க இந்த மகளுக்கு ஒரு வாழ்க்கையை என்னால் ஏற்படுத்த முடியாது, இவளுக்கு அந்த வாழ்க்கை அமையாதுன்னு அவரே முடிவு பண்ணதுனால இப்படி பண்ணிட்டார். ஆனால் மனை கணவனாக திருமணம் முடித்த யாக்கோபும் அந்த மகளுடைய அற்பமான நிலைமையை பார்க்கல. மேபி அவரும் ஒரு மாம்சத்தில் இருந்த மனிதர் தானே. அவரும் என்ன செய்கிறாரு, எப்போ நான் ராகேல திருமணம் முடிப்பேங்கிற எண்ணத்தோடையே லேயாளோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அப்போ கர்த்தர் இதை பார்க்கிறாரு, எல்லாரும் இவளை இவ்வளவு அற்பமா நினைக்கிறீங்களே அப்படின்ட்டு லேயாளை கர்ப்பம் தரிக்கும்படி தேவன் செய்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா அப்பதான் ஃபர்ஸ்டா லேயாள் கர்ப்பம் மாறாங்க. ரெண்டு பேருக்கும், லேயாளுக்கும் ராகேலுக்கும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் ரெண்டு வாரம் வித்தியாசத்துல தான் திருமணம் முடியுது. லேயாள் கர்ப்பம் தரிக்கிறாங்க, அவள் கர்ப்பம் தரிக்கும் ராகேலோ மலடியாய் இருந்தாள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே எப்படி வந்து ஒரு பெண்ணை மலடின்னு நம்ம சொல்ல முடியும்? ரொம்ப வருஷமா இருக்கிறாங்கன்னா அதுவும் இந்த காலத்துல அதுவும் சொல்ல முடியாது. கர்த்தருடைய பெரிதான திட்டம் ஒவ்வொருவர் மேலேயும் இருக்குது. அந்த அந்த வார்த்தையே ரொம்ப வந்து கடினமான வார்த்தை. அது இந்த இடத்துல உபயோகப்பட்டிருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த வ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக பிள்ளை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பெயரை வந்து சூட்டுவாங்க. ஆனால் இப்போதான் அக்காவே மொத பிள்ளையே இப்போ தான் கர்ப்பம் தரித்திருக்கிறா, அதற்குள்ளே எப்படி தங்கச்சியை வந்து மலடின்னு சொல்ல முடியும் அப்படின்னா கர்த்தருக்கு தெரியும். இன்னும் இவள் இன்னும் அநேக பிள்ளைகளை பெற்று எடுக்கிற வரைக்கும் ராகேலுடைய கர்ப்பம் திறக்கப்படாது அப்படின்னு தேவனுக்கு தெரியும். அதனால்தான் வேதத்துல அவள் அவங்க அக்கா முதல் கர்ப்பம் தரிக்கும் போதே ராகேலுக்கு மலடி அப்படிங்கிற பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லாரும் அவளுடைய அழகை பார்த்தாங்க, எல்லாரும் அவளுடைய அந்த வெளியரங்கமான அந்த பார்வையை பார்த்தாங்க. யாருமே லேயாளுடைய இருதயத்தை பார்க்கல. அவளோட பார்க்கறதுக்கு வேண்டாம் லேயாள் வந்து கூச்ச பார்வை உள்ளவளாக இருந்திருக்கலாம். ஆனால் அவள் இருதயம் ஒரு அன்பிற்காக ஏங்குற இருதயமாக காணப்பட்டது. அதை தேவன் பார்க்கிறார். நம்ம நிறைய டைமு அந்த ரெண்டு குழந்தைங்க, ஒருவர் மூணு குழந்தைங்க, நாலு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஃபோக்கஸ் கிடைக்கும். எந்த அப்பா அம்மாவுமே ஒரு பிள்ளைய வந்து மெச்சணும், ஒரு பிள்ளைய வந்து குறைவாக பேசணும்னு எந்த அப்பா அம்மாவுமே நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து சிறப்பாக செயல்படும் போது, ஒருவரால் செயல்பட முடியாத போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாம்சத்தில் நம்ம என்ன செய்வோம், நீயா மூத்தவனா படிச்சிருவான், ரெண்டாவதா அது எப்படியாவது பொழைச்சிரும், மூணாவதா அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது ஒழுங்காக படிக்கிறதில்ல, அது செய்கிறதில்ல அப்படின்ட்டு நாமளே என்ன செய்வோம், சில நேரம் கேட்டகரியாக பிள்ளைகளை பிரிச்சிடுறது. சில காரியங்கள் வரும்போது இவன் இதில் சரியாக செயல்ப சூப்பராக செயல்படுவாங்க, அதனால் இவனை இந்த காரியத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, இவங்களை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லுவோம். சில பிள்ளைகளை நம்ம எதுக்குமே ரெக்கமெண்ட் கூட நம்ம பண்ண மாட்டோம். ஏன் கடைக்கு அனுப்புகிற காரியங்களாக இருந்தால் கூட ஞானமாக பேசி முன்னாடி போய் கடைக்காரர் அண்ணாச்சி கிட்ட பேசி அந்த பொருளை வாங்கிட்டு வர பிள்ளைய நம்ம நம்புவோம். ஆனால் க்யூலையே நின்று எல்லாரையும் போக விட்டு அமைதியாக அந்த பொருளை கொடுத்து காசை கூட ஒருவேளை சரியாக சில நேரம் எண்ணி வாங்கி வாங்கிட்டு வர தெரியாத ஒரு பிள்ளையை நம்பி இன்னொரு தடவை நம்ம கொடுக்க மாட்டோம். இது நேச்சர், இது எல்லாருமே செய்கிறது தான், இது நேச்சர் தான். ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறாரா, இப்படி அற்பமாக பார்க்கப்பட்ட அந்த பிள்ளைகளை தேவன் வேற மாதிரி பார்க்கிறார். அது எப்படி பார்க்கிறார்னா, யாருமே கிரகிக்க கூட முடியாத அளவுக்கு தேவன் அந்த பிள்ளைகளை பார்த்து அவர் வாழ்க்கையை வந்து மாற்றுகிறாராம். இதில் பார்த்தீங்கன்னா லேயாளை கர்ப்பம் மட்டும் தரிக்கிறபடி செய்யலை, லேயாளுடைய சந்ததியை தான் தன்னுடைய சந்ததியாக தேவன் தேர்ந்தெடுக்கிறார். லோ என்னது யூதா கோத்திரமா இருக்கட்டும், அதே மாதிரி லேவி கோத்திரமா இருக்கட்டும், கர்த்தர் லேயாளுடைய சந்ததியை தான் கர்த்தர் இந்த முதன்மையான தன்னுடைய கோத்திரத்திற்கு தேவையான ஒரு கோத்திரமாக தேவன் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறார். இது எவ்வளோ பெரிய கௌரவம், லேயாளுக்கு கிடைக்கப்பெற்ற எவ்வளோ பெரிய உயர்வு. இந்த உயர்வு ராகேலுக்கு பல வருஷம் கழிச்சு யோசேப்பு மூலமாக கிடைக்கப்பெறுது. யோசேப்பையும் கர்த்தர் சும்மா விடலை. யோசேப்பை எகிப்து ராஜாவுக்கே அடுத்த ஸ்தானத்துல வைத்து யோசேப்பின் மூலமாகத்தான் இந்த முழு இஸ்ரவேல் சந்ததியும் எகிப்துல பாதுகாக்கப்பட பெரிய காரியங்களெல்லாம் யோசேப்பு மூலமாக செய்கிறார். ஆனா அவருடைய time period very limited time period. ஆனா யூதா அப்படிங்கிற அந்த கோத்திரமா இருக்கட்டும், லேவி அப்படிங்கிற கோத்திரமா இருக்கட்டும், அதெல்லாம் லாங் பீரியடுக்கு கர்த்தரால பயன்படுத்தப்பட்ட ஒரு கோத்திரமாக நம்ம பார்க்க முடியுது. இப்போ நான் நம்மளுக்கே நம்ம நம்மளுக்கு ஒவ்வொருவருக்கும் பர்சனலாக ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளை குறித்து சில தாட் இருக்கும். பொதுவாக ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டில் இப்படி தாட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற, மூன்று பிள்ளைகள் இல்லை அதற்கு ஒன்றுக்கு மேலே இருக்கிற பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஒரு பெற்றோரால் ஈஸியாக கேட்டகரி பண்ண முடியும். இந்த பிள்ளை இதில் பெஸ்ட்டு, இந்த பிள்ளை இதில் செய்ய முடியாது அப்படிங்கிற கேட்டகரி அந்த பெற்றோருக்கே தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது சில காரியங்களில் பெற்றோரே தன்னை அறியாமல் அந்த பிள்ளையை குறைவாக சில நேரம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஒரு பிள்ளைக்கு உயர்வு கிடைக்கும்போது ஒரு பிள்ளையை தாழ்வாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளை தேவன் உற்று நோக்கி பார்க்கிறார். இருதயத்திற்குள்ள ஒரு வலியோட வேதனையோட வெளியே சொல்ல முடியாம வருத்தத்தோட புலம்பலோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் பார்க்கிறார். அதனால நான் நம்மளுடைய கடமை, ஒரு பெற்றோரா நம்மளுடைய கடமை, நம்ம மாம்சத்தை சில நேரம் நம்மளாலேயே அடக்க முடியாது. ஒருவேளை ஒரு நேரத்துல ஒரு பிள்ளைய வந்து ஸ்ட்ரென்தன் பண்றோம்னு ஒரு பிள்ளைய நாமளே அறியாம குறைச்சிருவோம். அப்ப நம்ம செய்ய வேண்டியது இரு பிள்ளைகளுக்காகவும் நம்ம பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துல ஜெபிக்கிறது தான். அப்படி ஜெபிக்கும் போது நம்ம அறியாம செய்கிற தவறோ இல்லை நம்ம அறிந்து கூட செய்கிற தவறோ நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை நம்ம கர்த்தருக்கு முன்பாக எப்போதுமே வைக்கிறதுனால அதனால பிள்ளைகள் வந்து குறைவுபடாதபடி கர்த்தர் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வார். லேயாளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். தேவனுடைய கண்கள் லேயாள் மேல இருக்குன்னு லாபான் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார். ராகேலும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. யாக்கோபு அவர் வந்து சுத்தம், அவர் வந்து ஆஹ் சரீர பிரகாரமாக தான் அந்த மனைவியோட வாழ்ந்து கொண்டாரே ஒழிய அவருடைய இருதயம் ஒரு நாளும் லேயாள் மேல இசைவாகவே இல்லை. ஒரு மகளுக்கு ஒரு மனைவிக்கு அது எவ்வளவு பெரிய வலியாக இருந்திருக்கும். ஆனால் தேவன் லேயாளுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் எங் எங்கேயுமே வந்து அவ வந்து தன்னை வந்து தான் பட்ட வலியை வந்து நினச்சி நினச்சி வந்து கஷ்டப்படாதபடி அவ்வளோ ஒரு உயர்வை வந்து தேவன் லேயாளுக்கு கொடுத்தார். நம்ம பிள்ளைகளை குறித்தும் தேவன் அப்படி ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அவர் இருதயத்தில் வைத்திருக்கிறார். நம்ம வார்த்தையினால, நம்ம சிந்தையினால அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நடவடிக்கையை மட்டுமே பார்த்து அவர்களை லேபிள் நம்மளே பண்ணிடாம, வெளியே இருக்கிறவங்க என்னன்னாலும் லேபிள் பண்ணிட்டு போட்டோம், அது அவங்க வாய் அவங்க இஷ்டம். நம்மளுக்கு தேவன் கொடுத்த பிள்ளைகள் நாம லேபிள் பண்ணாம நம்ம தேவ சமூகத்தில் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது நினைத்திராத அற்புதமான ஒரு வாழ்க்கையை தேவன் லேயாளுக்கு வைத்தது போல நம் பிள்ளைகளுக்கும் தேவன் வைத்திருக்கிறார். God bless you.